அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்து கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் வேதனைகளை விட்டும் செலவினங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பேர் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தாஹா முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக. அருமையான மோமின்களை, குர்ஆன் ஓதப்பட வேண்டிய அற்புதமான ஒரு திருமறை என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. அந்த குர்ஆனைத்தான் அல்லாஹு ஜல்ல ஜலாலு அகிலத்தாருக்கு வழிகாட்டியாக அனுப்பி தந்துள்ளான். இந்த குர்ஆனை மக்கத்து காவிர்கள் இது முகம்மது நபியினுடைய சொல் என்று சொன்னார்கள், அவருடைய கவிதை என்று சொன்னார்கள். இறைவனுடைய கலாம் என்பதை, இறைவனால் வழங்கப்பட்ட குர்ஆன் என்பதை மறுத்து கொண்டிருந்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், குர்ஆனை போன்று இன்னொரு குர்ஆனை ஏற்பாடு செய்வதற்காக அவர்கள் திட்டமும் இட்டார்கள். இப்போ அல்லாஹ் சொன்னா, குல் ல இஜ்தமாத்தில் இன்சு வல் ஜின்னு, நீங்கள் மனிதர்களெல்லாம் சேர்ந்து ஜின்களெல்லாம் சேர்ந்து இது போன்ற ஒரு வசனத்தை உங்களால் கொண்டு வர முடியுமா என்றால் கொண்டு வர முடியாது என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல ஜலாலும் சவால் விட்டான். அதுபோன்று இதுவரைக்கும் குரானை போன்றல்ல, குரானில் இருக்கக்கூடிய ஒரு வசனத்தை கூட யாராலும் கொண்டு வர முடியவில்லை என்பதைத்தான் நிதர்சனமான உண்மை என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அருமையான முஃமின்களே, அப்படிப்பட்ட இந்த குரான் இந்த சமூகத்திற்கு வழிகாட்டியாக நாம் பின்பற்ற வேண்டிய ஒரு வேதமாக அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால், இந்த வேதத்தை நாம் எந்த அளவுக்கு தொடர்போடு இருக்கிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நமக்கு நிறைய நன்மைகளை வைத்திருக்கிறான் என்பது மட்டுமல்ல, இந்த சமூகம் கண்ணியத்தினுடைய உயர்வை பெற்றிருந்தது என்பதையும் நம்முடைய முன்னோர்கள் வாழ்க்கை நமக்கு சொல்லி காட்டுகிறது. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இந்த குரானை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு இந்த சமூகத்திற்கு பின்பற்றப்பட வேண்டியதற்காகவே அல்லாஹ் இந்த குரானை எனக்கு கொடுத்தான். இந்த குரானை ஓதுபவர்களுக்கும் ஓதாதவர்களுக்கும் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு உதாரணம் காமிக்கிற பொழுது இப்படி சொல்லுகிறான். குரானை ஓதக்கூடியவர்கள் எலுமிச்சம்பழத்திற்கு சமமானவர்கள். எலுமிச்சம்பழம் இருக்கிறதே, அது மணமும் இருக்கும் சுவையும் இருக்கும். அதே நேரத்தில் குரானை ஓதாதவர்கள் பேரித்த பழத்திற்கு ஒப்பானவர்கள், அதில் ருசி இருக்கும் மணம் இருக்காது. என்றால் இந்த குரானை நாம் ஓத வேண்டும். அப்படி ஓதுகிற பொழுதுதான் நாமும் மணப்போம், நம் வாழ்க்கை மணக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. ஆசிம் என்று சொல்லக்கூடிய ஒரு இறைநேசர், அவர் என்ன செய்கிறாங்கன்னா, குரானை எப்போ ஓதுகிற பொழுதெல்லாம் அவர்களிருந்து ஒரு நறுமணம் ஒன்றிப்பட்டு கொண்டே இருக்கும். பல பேரும் கேட்பாங்க, நீங்கள் குரானை ஓதும் பொழுது மணமான ஏதாவது பொருளை வாயில் போட்டுக் கொள்கிறீர்களா? குறிப்பாக ஏலக்காவை போன்ற ஏதாவது பொருளை நீங்கள் சாப்பிட்டு விட்டு ஓதுகிறீர்களா என்று கேட்கிற பொழுது அவங்க அதற்கு பதிலே சொல்ல மாட்டாங்க, குரான் ஓதிட்டே இருப்பாங்க. இப்போ ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்ட உடனே அப்போதான் உண்மையான ஒரு நிதர்சனமாக ஒரு செய்தி சொன்னாங்க. நான் குரானை அதிகம் அதிகம் ஓதிக்கொண்டே இருந்தேன். அப்படி ஓதுவதனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் கனவில் காட்சி அளித்தார்கள். அந்த காட்சியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் உதடில் முத்தம் கொடுத்தார்கள். என்றைக்கு முத்தம் கொடுத்தார்களோ அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நான் குரான் ஓதுகிற பொழுதெல்லாம் என் வாயிலிருந்து நறுமணம் வந்து கொண்டே இருக்கிறது என்பதை ஆசிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, குரானை ஓத ஓத நம்முடைய வாயும் மணக்கும், நம் வாழ்க்கையும் மணக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல.
உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்தில் பாரசீகம் வெற்றி பெறுகிறது. சென்ற சஹாபாக்கள் வெற்றி வாகை சூடிவிட்டு அங்கே ஒரு கிரந்தம் இருக்கிறது, ஒரு புத்தகம் இருக்கிறது. அதில் சொல்லுகிறார்கள், இந்த புத்தகத்தில் அறிவார்ந்த நிறைய கருத்துக்கள் இருக்கிறது, இந்த புத்தகத்தை நாம் என்ன செய்வது என்று சொல்லி உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஒரு கடிதாசி ஒன்று எழுதுகிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த கடிதாசியை பார்த்துவிட்டு சொன்னார்கள், என் அருமை தோழர்களே, எப்படிப்பட்ட கருத்து செறிவு இருக்கக்கூடிய புத்தகமாக இருந்தாலும் அது நமக்கு தேவையில்லை. ஏனென்று சொன்னால் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற வேதம் அல் குர்ஆன் இருக்கிறதே, அதில் எல்லா ஆழமான கருத்துக்களையும் சொல்லியிருக்கிறது. எனவே அந்த புத்தகத்தை நீங்கள் எரித்து விடுங்கள் என்று சொல்லி உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆணையிட்டார்கள் என்பது வரலாறு. ஏன் உமர் ரலியல்லாஹு தஆலா இந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்கள் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழுகிற காலத்தில் உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா ஒரு கட்டத்தில் கையிலே ஒரு பேப்பர் ஒன்று வைத்திருந்தார்கள், ஒரு ஏடு ஒன்று வைத்திருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, என்னப்பா பார்த்து படிச்சுட்டு இருக்கே என்ன அப்படின்னு கேட்டாங்க. உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, என்கிட்ட கையில் இருப்பது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட தௌராத்தின் ஒரு பகுதியினிடத்தில் இருக்கிறது, அதை படித்து கொண்டிருக்கிறேன், நிறைய ஆழமான கருத்துக்கள் இருக்கிறது என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உமரே, மூசா அலைஹிஸ்ஸலாம் மட்டும் இப்பொழுது என்னோடு வாழ்ந்தார்கள் என்று சொன்னால் எனக்கு வழங்கப்பட்ட குர்ஆனைத்தான் ஓதுவார்கள், பின்பற்றுவார்களே தவிர அவர்களுக்கு வழங்கப்பட்ட தௌராத்தை ஓத மாட்டார்கள், பின்பற்ற மாட்டார்கள். அப்படி இருக்கிற பொழுது நீங்கள் தௌராத்தை படித்துக் கொண்டிருக்கிறீர்களா? நமக்கென்று குர்ஆன் இறக்கப்பட்டிருக்கிறது, குர்ஆனை ஓதுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஆணையிட்டதின் காரணமாகத்தான் பாரசீகம் வெற்றி பெற்ற பொழுது அந்த கருத்து சொறிவுள்ள அந்த புக்கை நீங்கள் எரித்து விடுங்கள் என்று சொல்லி உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, குர்ஆன் எல்லா காலங்களிற்கும் எல்லா மக்களுக்கும் தோதுவான ஒரு அற்புதமான கருத்துக்கள் சொரிந்த ஒரு வேதம்தான் இறை வேதம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆனால் இன்றைக்கு இறைவேதம் எந்த அளவுக்கு நம்மை விட்டு தூரமாகிக் கொண்டே இருக்கிறது என்று சொன்னால், குர்ஆன் ஓதுகிறோம் என்று சொன்னால் பெற்றோர்கள் மரணித்து விட்டால் குர்ஆனை ஓதுகிறோம், கல்யாண ஃபங்க்ஷன் என்று சொன்னால் குர்ஆனை பெண்ணுக்கு மகராக முதல் சீராக அனுப்புகிறோம். இப்படி நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களுக்கும் நாம் பயன்படுத்துகிறோமே தவிர அதை படித்து கருத்து ஆழங்களை உணர்ந்து நம் வாழ்க்கையில் செயல்படுகிறோம் என்று சொன்னால் அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அருமையான மோமீன்களே, இன்றைக்கு மாற்றார்கள் எத்தனையோ படித்தவர்கள் குர்ஆனை புரட்டி படிக்க ஆரம்பித்து விட்டார்கள். படிக்கிறார்கள், படிக்கிறார்கள், படித்து ஆராய்ச்சி செய்கிறார்கள். அவர்கள் படித்து குறைகண்ணோடு யாரெல்லாம் பார்த்தார்களோ அவர்களையெல்லாம் இஸ்லாத்தின் பக்கம் அழைத்து வரக்கூடிய ஒரு அற்புதமான வேதமாக குர்ஆன் இருக்கிறது என்று சொன்னால், அந்த குர்ஆனை வீட்டில் வாங்கி வைத்து பத்திரப்படுத்தி ஓதாமல் இருக்கிறோம் என்று சொன்னால் இதை விட கேவலம் இன்னும் இருக்கிற வேண்டும் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். எனவே தான் அடிக்கடி சொல்வது உண்டு, நமக்கு வயதாக இருக்கலாம், தள்ளாத வயதாக இருக்கலாம், நமக்கு குர்ஆன் ஓத தெரியாமல் இருந்தது சொன்னால் நாம் வெட்கப்படக்கூடாது, ஒரு முடிவெடுக்க வேண்டும். குர்ஆன் இவ்வளவு அற்புதமான ஒரு அகிலத்திற்கு வழிகாட்டியாக அனுப்பப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அந்த குர்ஆனை ஓத தெரியவில்லை என்று சொன்னால், நாளை கபரிலே வைத்து கேட்குகிற பொழுது, நாளை மறுமையிலே கேட்குகிற பொழுது என் ரப்புக்கு முன்னால் என்ன பதில் சொல்லப் போகிறேன், எவ்வளவு அசிங்கமாக இருக்கும் என்பதற்கும் யோசித்து பார்க்க வேண்டும். பார்க்கிறோம் அல்லவா, வெள்ளிக்கிழமை காலை நாம் யாசின் ஓதுகிறோம். ஓதத் தெரிந்தவர்கள் மனனமாக ஓதுகிறார்கள், ஓத தெரியாதவர்கள் பார்த்து ஓதுகிறார்கள், இன்னும் ஓத தெரியாதவர்கள் வெட்கித்து தலை குனிந்து உட்கார்ந்திருக்கிறார்கள். பார்க்கிறோம் அல்லவா? இன்னும் சொல்ல போனால் ஓத தெரிவது போன்று உதட்டை அசைத்து கொண்டு தன் கண்ணியத்தை பாதுகாக்கக்கூடிய பலரும் இருக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் எல்லோரும் ஓதத் தெரிகிற பொழுது நமக்கு மட்டும் ஓதத் தெரியவில்லை என்கிற அந்த வருத்தமும் வேதனையும் என்ன செய்வது என்று சொன்னால், எத்தனை வயதானாலும் பரவாயில்லை, நமக்கு எவ்வளவு வேலை இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் ஒதுக்கிறோம் என்று சொன்னால் 3 மாதத்தில் குர்ஆனை கற்றுக்கொள்ளலாம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எனவே முடிந்த வரைக்கும் நாம் குர்ஆனை கற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் அந்த குர்ஆன் நம்மை பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய கேடயமாக இருக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஏன் உலக அழிவினால் கூட அல்லாஹ்வின் வேதனை வருகிற பொழுது மக்களெல்லாம் குர்ஆன் மகத்துவத்தை தெரிந்து கொண்டு குர்ஆனை தூக்கி பிடித்து, ரப்பே இந்த குர்ஆனின் பொருட்டால் வேதனை அகற்று என்று சொல்கிற பொழுது குர்ஆனில் பேப்பர்கள் இருக்குமே தவிர எழுத்துக்கள் எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கும் என்பதை நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே அருமையான மக்களை, அப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு தள்ளப்படாமல் அதற்கு முன்பாக நம்முடைய மரணத்திற்கு முன்னால் குர்ஆன் ஓதத் தெரியாமல் நான் இந்த உலகத்தை விட்டு மரணிக்க மாட்டேன் என்கிற ஒரு கோட்பாடும் வேட்கை நமக்கு வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த குர்ஆனை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், நாளை மறுமையிலே பாவிகளுக்கு மன்றாடக்கூடிய ஷஃபாத்து செய்யக்கூடிய மிகப்பெரிய ஆயுதமாக இந்த குர்ஆன் நமக்கு வரும் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லித் தந்திருக்கிறார்கள். எனவே நாமும் குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டும். நம் குழந்தைகளுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுப்பதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்த வேண்டும். நாமே வாய்ப்புகளை ஏற்படுத்தவில்லை என்று சொன்னால் இதை விட துரதிருஷ்டம் வேறு எதுவும் இல்லை. ஏனென்று சொன்னால் முன்னால் பார்த்தீங்கன்னா காலையில் மதரசா ஸ்கூல் அப்படிங்கிறது 9:30 மணிக்கு வச்சுருப்பாங்க. காலையில் பிள்ளைகள் மதரசாவுக்கு போயிட்டு வந்து குளித்து சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு நேரம் கரெக்டாக இருக்கும். 4 மணிக்கு ஸ்கூல் விடுவாங்க, 5 மணிக்கு மதரசாவுக்கு போயிட்டு மகரிப்புக்கு வந்துடுவாங்க.
வீட்டில் உட்கார்ந்து டியூஷன் படிப்பாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன ஆகி போச்சு அப்படின்னா, காலையில் குழந்தைகள் எழுவதே 7 மணிக்கு, 7:15 மணிக்கு ஸ்கூலுக்கு இருக்கணும். போனவர்கள் 4 மணிக்கு வருவார்கள். மீண்டும் தாய் தகப்பன் இவனை இன்ஜினியர் ஆக்க வேண்டும், டாக்டர் ஆக்க வேண்டும், எனவே இங்கிலீஷ் நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி உடனே டியூஷனுக்கு அனுப்பியிருக்கிறோம். கடைசி என்ன ஆகி போகுது அப்படின்னா, 6ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸ் படிக்கிறான் அப்படின்னா அந்த பையன் நம்மளை மதிக்கிறது இல்லை. தாயும் தாப்பும் வருத்தப்படுறான், இந்த பிள்ளையை பெற்றதுக்கு 2 கழுதை குட்டியை பெற்றிருக்கலாமே அப்படின்னு குழந்தைகளுக்கு முன்னால் பேசக்கூடிய எத்தனை குடும்பங்கள் இருக்கிறது. ஏன்னு காரணம் என்று சொன்னால், மதரசா மக்த மதரசா இருக்கிறதே, அங்குதான் பெற்றோரின் காலுக்கு கீழ் சொர்க்கம் இருக்கிறது என்று சொல்ல தரக்கூடிய ஒரு பாடசாலை. பெற்றோர் வந்தால் எழுந்து நிற்க வேண்டும், மரியாதை கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய பாடசாலை. சாப்பிடுகிற பொழுது பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடு என்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடசாலை. உண்ணுகிற பொழுது வலது கையால் உண்ணு என்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடசாலை. சாப்பிடுகிற பொழுது உணவை கீழே சிந்தாமல், ஒருவேளை சிந்தினால் இடம் சுத்தமாக இருந்தால் எடுத்து சாப்பிடு, இடம் சுத்தமில்லை என்று சொன்னால் கழுகி சாப்பிடு என்கிற ஒழுக்க நெறிமுறைகளை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் என்று சொன்னால் அது மதரசாவுதான். ஆனால் அந்த மதரசா நம்முடைய பார்வைக்கு மிகவும் ஏளனமாக போனதன் காரணமாக என்னாகிவிட்டது என்று சொன்னால், பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம். அவன் 7ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் படிக்கிற பொழுதே தந்தையை தந்தை என்று சொல்வதற்கு கூட வெட்கப்படுகிறான் என்று சொன்னால் அல்லாஹ் தான் காப்பாற்ற வேண்டும். எனவே நாம் பெற்றெடுத்த பிள்ளைகள் நம் வயதான காலத்தில் நம்மை மதிக்க வேண்டும் என்று சொன்னால், நம் மரணத்திற்கு பிறகு துவா செய்ய வேண்டும் என்று சொன்னால், குழந்தைகளுக்கு மார்க்க கல்வியை கற்றுக் கொடுப்பது மிக மிக அவசியம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மார்க்கம் கற்றுக் கொடுக்கக்கூடிய நல்ல பெற்றோராகவும், மார்க்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல பிள்ளைகளாகவும் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ஆக்கி அருள்வானாக என்று துவா செய்வதோடு, இன்ஷா அல்லாஹ் இன்று 10 மணி முதல், காலை 10 மணி முதல் 12 மணி வரைக்கும் சம்மர் கிளாஸ் என்று சொல்லக்கூடிய கோடை கால வகுப்பு நடக்க இருப்பதால் தங்கள் பிள்ளைகளை, தங்கள் பேர பிள்ளைகளை, இன்னும் சொல்ல போனால் 5 வயதுக்கு மேற்பட்டவர்களை நீங்கள் மதரசாவுக்கு அனுப்பி வச்சீங்கன்னா ஒரு மாதத்தில் அந்த குழந்தைகளுக்கு என்ன என்ன தேவைகளோ அனைத்தும் சொல்லித் தருவதற்கு உலமாக்கள் தயாராக இருக்கிறார்கள். இந்த வாய்ப்பினை வீண் செய்து விட வேண்டாம். ஒருவேளை உங்கள் வீட்டில் குழந்தைகள் இல்லை என்று சொன்னால், பேரப்பிள்ளைகள் இல்லை என்று சொன்னால், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு நீங்கள் அறிவுரை சொல்லி அனுப்பி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா சேவைகளையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.